சேனல். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு அழகான காட்டில் சிண்டு குருவி ஒரு வாழைப்பழ தோட்டம் வச்சிருந்துச்சு. அது ரொம்பவே பொறுப்பாக, அது ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். அதோட மரத்துக்கு எல்லாம் டெய்லி தண்ணி ஊற்றவும் உரம் போடவும் ரொம்ப அருமையாக பார்த்துக்கிறோம். அதோட கடின உழைப்பால தான் அந்த வாழை மரத்தில் இருக்க பழங்கள் எல்லாம் வேகமாக வளர ஆரம்பிச்சிருச்சு. அதை எல்லாத்தையும் பார்த்து அந்த குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அதை பார்த்துக்கிட்டு இருந்த அதோட குழந்தை குருவி கேட்குது,
அம்மா அம்மா, நம்ம தோட்டத்துல அழகழகா நிறைய வாழைப்பழங்கள் பழுத்து அழகா இருக்குமா. இந்த எல்லா பழங்களையும் நீங்க என்ன பண்ணுவீங்க
அப்படின்னு அந்த குட்டி குருவி கேட்குது. அதுக்கு அந்த சிண்டு குருவி
இதை எல்லாத்தையும் பறிச்சு பக்கத்துல இருக்க சந்தைக்கு போய் விற்று அதுல வர பணத்துல தான் நீ பெரியவள் ஆனோனே அந்த பணத்தை வச்சு படிக்க வைப்பேன்.
அப்படின்னு சிண்டு குருவி.